தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ 2026 TNPSC எக்ஸாம்ஸ்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் வெறித்தனமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஹவுஸ் ஒய்ஃபோ, ஜாப் கோய்ஸோ, ஃப்ரெஷர்ஸோ எல்லாம் வெறித்தனமாக படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த சமயத்தில், இந்த தருணத்தில் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முக்கியமாக ரெண்டு கேள்வி கேட்டீங்க. அதில் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, 2026க்கான TNPSC exams, குறிப்பாக குரூப் 4 குரூப் 2க்கான சிலபஸ் வந்து மாறுமா சார், இல்லை இதே சிலபஸ் தானா அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, தமிழ்ல முன்னால 100க்கு 99 எடுப்போம் சார், 98 எடுப்போம், 95 எடுப்போம், 94 எடுப்போம். ஆனா இந்த வாட்டி ஸ்டேட் ஃபர்ஸ்டே வந்து 100க்கு 89 90 தான் சார் எடுத்திருக்காங்க. அப்ப ஸ்டேட் ஃபர்ஸ்டே இந்த அளவு தான் எடுக்க முடியுது அப்படின்னா தமிழ்ல 100க்கு 90 சாத்தியமா? எங்களால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் லெவலுக்கு எடுக்க முடியுமா? இல்ல 100க்கு ஒரு 85 to 90, குறிப்பா 90 சாத்தியமா? 100க்கு 100ங்கிற ஒரு காலம் இருந்துச்சு, அதெல்லாம் போய் 100க்கு 90 என்னால் எடுத்துட முடியுமா? ஏன்னா இதை மட்டும் நான் மைண்ட் செட் ஆயிட்டேன்னா வைங்க சார், ஜிஎஸ் மேத்ஸ் பக்காவா இருக்கு சார், தெளிவா இருக்கு சார். அப்பல இருந்து இப்போ வரைக்கும் ஜிஎஸ் மேத்ஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவுட் சோர்ஸ் போனா கூட பிரச்சனையே இல்லைங்க, ரைட்டா? தமிழ்ல தாங்க பிரச்சனை. தமிழ்ல தான் அவுட் சோர்ஸ் போயிட்டா ஓலைச்சுவடியாமே ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஜிஎஸ் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லிமிட்டடு, ரைட்டா? பொட்லாட்சமாய் சிலபஸ் இருக்கு, கேள்விகள் பொட்லாட்சமாய் வருது, ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடோ படிச்சது வந்துச்சோ எல்லாத்தையும் வச்சு அடிச்சு விட முடியுதுல, ஜிஎஸ் மேத்ஸ் அடிச்சு விட முடியுதுல, ரைட்டா? கான்பிடண்டோட படிக்க முடியுது, ரைட்டாங்க? ஒரு நம்பிக்கையோட படிக்க முடியுது, கிளாரிட்டியா இருக்கு, கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த இலக்கணம் பாட்டை விடுங்க, மீதி எல்லா பாட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்களேன். ஏன்னா ஒரு 50% விடுங்க, 60 கேள்வி விடுங்க, மீதி 40 கேள்வி ஒரு புரியாத புதிராதான் இப்ப வரைக்கும் இருக்கு. இப்ப வரைக்கும் TNPSC பதில் சொல்ல. எக்ஸாம் முடிஞ்சப்ப நம்ம எல்லாம் கத்துனோம், ஏன்னா அதுக்கப்புறம் ஏதோ மறந்துட்டோமா என்னன்னு தெரியல, ஆனுவல் பிளான் வந்ததுக்கப்புறம் எல்லாம் ஃபோக்கஸ் பண்றோம். ஆனா இப்பவுமே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஜிஎஸ் மேத்ஸ் படிக்கிறப்ப ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஓகே படிச்சு முடிச்சிட்டோன்னு ஒரு திருப்தி கிடைக்குதுல்ல, அது தமிழ்ல கிடைக்குதா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ரைட்டா? இந்த கேள்வியை நான் TNPSC அடிச்சு துவைச்ச கேள்விதான். இப்போ அந்த கிளாரிட்டி கிடைக்கலங்கிறது நிதர்சனமான உண்மை தானே. இலக்கண பாட்டை விடுங்க, நான் சொல்றேன், ரைட்டா? அதனால என்ன பொறுத்த வரைக்கும், அதை என்ன பொறுத்த வரைக்கும் இல்ல, பொதுவாகவே நான் சொல்றேன், தமிழ்ல என்ன இவங்க கொடுத்துருக்க சிலபஸ் 2025 கேட்ட கேள்விகள் இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழை படிச்சு முடிக்கிறதுக்கே ஒரு வருஷம் பத்தாது, ஒரு வருஷம் பத்தாது. நான் ஏங்கிறத சொல்றேன் ஃபர்ஸ்ட். அது மாதிரி சிலபஸ் மாறுமாங்கிறத கேட்டீங்களா, அதுக்கும் நான் சொல்லிடுறேன். இது 2026க்கான ஆனுவல் பிளானருங்க, ரைட்டா? இந்த இப்போ ரிலீஸ் பண்ணாங்களா அந்த ஆனுவல் பிளானர். இந்த ஆனுவல் பிளானர்ல இந்த எக்ஸாம்ஸ்லாம் நடக்குது. குறிப்பாக group 1 exam September, group 2 October, group 4 December. இது பார்த்துருப்போம். அதை வச்சு தான் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, ரைட்டா? வேத்தனமாக படிச்சுட்டு இருப்பீங்க, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இதில் அந்த நாலாவது லைனை படிங்களே, The syllabus and scheme of examination are available on the commission's website tnpsc.in, which are also subject to modification till the date of publication of notification அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ரிலீஸ் பண்ண ஆனுவல் பேஜில் நாலா லைன்ல. அப்புறம் என்ன சொல்ல வராங்கன்னா, குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி கூட நாங்கள் சிலபஸ் மாற்றுவோம்னு சொல்ல வராங்க. சிலபஸ் இப்போதைக்கு இதான் சிலபஸ், நோட்டிஃபிகேஷன் வரைக்குமே இதான் சிலபஸ். நோட்டிஃபிகேஷன் முன்னாடி நாங்கள் மாற்றினாலும் மாற்றுவோம், ரைட்டா? அதனால இந்த சிலபஸ் வந்து சப்ஜெக்ட் டு சேஞ்ச், நாங்கள் சேஞ்ச் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படிதான் சொல்றாங்க. சரி, அப்போ சேஞ்ச் செஞ்சிருவாங்களா சார் அப்படின்னா, இதே மாதிரி ஒரு ஆனுவல் பிளானர் தான் 2025 அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணாங்க, ரைட்டா? அக்டோபர் மாசத்துல இதே மாதிரி 2025 ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுல இதே நாலா லைன் அதுல இருந்துச்சு, ரைட்டா? அக்டோபர் மாதம் இதே மாதிரி 2025 போன வருஷம் ஆனுவல் பிளானர், இன்னைக்கு 2025 இப்பயா 2026 2024 அப்படிதானே? 2024 போன வருஷத்துல அக்டோபர் மாசத்துல இதே மாதிரி ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது 2025க்கான ஆனுவல் பிளானர் அது போன வருஷம் ரிலீஸ் பண்ணாங்க அக்டோபர் மாசத்துல. அதுல இந்த நிலை இருந்துச்சு. ஏன்னா சிலபஸை மாத்துவோம்னு சொல்லிட்டு டிசம்பர் மாசத்துல சிலபஸை மாத்திட்டாங்க போன வருஷம், ரைட்டா? போன வருஷம் 2024 டிசம்பர் மாசத்துல சிலபஸை மாத்திட்டாங்க. அந்த சிலபஸ் அடிப்படையில் தான் இப்போ குரூப் 4 எக்ஸாம் நடந்து இப்போ கவுன்சிலிங் எல்லாம் போயிட்டு போஸ்டிங் எடுத்துட்டு இருக்காங்க, ரைட்டா? இதான் இப்போ இதான் செய்தி, ரைட்டா? அப்பனா மாத்துவாங்களான்னு கேட்டா மாற வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். சிலபஸை பொறுத்த வரைக்கும் மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படியே மொத்தமா மாத்தி விட்டுற முடியாது. ஏன்னா ஜிஎஸ் மேத்ஸ்ல எதுவுமே மாத்துறதுக்கு எதுவுமே இல்லை அங்க. வேணா இவிஎஸ், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த மாதிரி சில டாபிக்ஸ் வேணா சேர்க்கலாம். ஆனா மாத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நீங்க இந்தியான்னு எடுத்தாலே புவியியல படிக்கணுமா, பொருளாதாரம் படிக்கணுமா, பாலிட்டி படிக்கணுமா, வரலாறு படிக்கணுமா, இந்திய தேசியம் படிக்கணுமா, தமிழ்நாடுன்னு எடுத்தா தமிழ்நாடு வரலாறு படிக்கணுமா, யூனிட் 6, தமிழக இலக்கியங்கள் படிக்கணுமா, தமிழக நிர்வாகம் படிக்கணுமா, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுமா, சயின்ஸை படிக்கணுமா, இல்ல ஸ்டாட்டிக். இதை தவிர வேற எதுவுமே கேட்க முடியாது ஜிஎஸ்ல. ஏன்னா ஜப்பானோட வரலாறை படிக்க முடியும், அமெரிக்கா வரலாறையை படிக்க முடியும். இந்தியா அப்படின்னு எடுத்தாலே புவியியல் வரலாறு இவ்வளவுதான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. ஸோ ஜிஎஸ் மேத்ஸ்ல கை வைக்க முடியாது. தமிழ்ல வேணா இவங்க ஏதாவது சிலபஸ் மாற்ற போனா தமிழ்ல வேணா சேஞ்ச் பண்ணலாம், ரைட்டா? நான் சொன்னா நீங்க வந்து என்னது இது இப்படி சொல்றீங்கன்னு சொல்லுவீங்க. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி எங்க ஜிஎஸ் மேத்ஸ்ல எந்த பிரச்சனையும் வரலங்க. நம்ம பாட்டுக்கு கேள்வி எப்படி கேட்டாலும், ஏன்னா அவுட் சோர்ஸ் போனாலும் எதா இருந்தாலும் சமாளிச்சிடுறோம். அதில் விவாத பொருளாவே இல்லை. இந்த தமிழ் தான் விவாத பொருளா இருக்கு. குறிப்பா இப்ப நான் இலக்கணம், இலக்கணம் அல்லாத அந்த மனப்பாடம் செய்யக்கூடிய விஷயம்லாம் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கல. இப்போ வரைக்கும் ஏதாவது கிளாரிட்டி கிடைச்சதா? மனப்பாடம் செய்யறோம், ரைட்டா? செஞ்சுட்டே இருக்கோம், இதுல இருந்து வருமாங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைக்கல. எத்தனை மனப்பாடம் செய்யணும்? செய்ய செய்ய மறந்துட்டு போங்க சைடில். அங்கிட்டு ஜிஎஸும் படிக்கணும், மேத்ஸும் படிக்கணும், இங்கிட்டு தமிழும் படிக்கணும். கிளாரிட்டி இல்லாம தானே இருக்கு தமிழை பொறுத்த வரைக்கும். அப்ப தமிழை ஒரு எலிஜிபிலிட்டியா 100க்கு ஒரு 50 எடுங்க அப்படின்னு வச்சுட்டு ஜிஎஸ் மேத்ஸை ஸ்கோரிங்கா வச்சுட்டு ஸ்கில்லுக்கவங்களா வாப்பா போப்பா குரூப் 4 குரூப் 2 போஸ்டிங் முடிஞ்சு போச்சு. சிம்பிளா இருக்கு. நம்ம எப்போவுமே அப்படியே சுத்தி வளைக்கலாம் கூடாது. கிறிஸ்டல் கிளியரா பொட்டில் வச்ச மாதிரி சிம்பிளா நம்ம பார்க்கணும். ஒரு வாழ்க்கையை நீங்க அப்படிதான் பார்க்கணும். ஒரு வாழ்க்கையை வாழ்றதுனா சிம்பிளா பார்க்கணும். அதாவது சார், அதாவது இப்படியே அது அப்படிலாம் இல்லை, இப்படி நேரா புரியுதா? அதனால இந்த சிலபஸ் மாற்றுவாங்களான்னு கேட்டால் மாற்ற வாய்ப்பு இருக்குங்கிறதா அர்த்தம். ஏன்னா இந்த லைன்ல தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஒன்றும் பெருசாக அப்படியே மாற்றிடுவாங்களா சொல்ல முடியாது. இந்த கலைச்சொற்கள்லாம் தூக்குற மாதிரி வேணா கோரிக்கை வைக்கலாம். அந்த கலைச்சொற்கள்லாம் என்ன சிலபஸ்லேருந்து எங்கேயோ போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணா கோரிக்கை வைப்போம், ரைட்டா? ப்ளஸ் தமிழ் எலிஜிபிலிட்டியாக மாற்றினாலும் ஓகே தான், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன். சரி, இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் வச்சு நம்ம பார்ப்போம் இப்போ, ரைட்டா? இப்போ இருக்கிறத வச்சு தான் நம்ம வந்து படிச்சு வெறித்தனமாக படிச்சுட்டு இருக்கோம். அதில் ஜிஎஸ் மேத்ஸ் பக்காவாக படிச்சுட்டு இருக்கீங்க, கான்ஃபிடென்ட்டாக படிக்கிறீங்க, இல்லை மாற்ற கருத்தே இல்லை. தமிழும் கான்ஃபிடென்ட்டாக படிக்கிறீங்க. இந்த 60 கேள்வி இலக்கணம் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் இல்லை. சொல்கிறாங்க பாருங்க, 2025 குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமை நம்ம எடுத்து வச்சு ஃபுல் ரிசர்ச் செஞ்சுட்டோம், ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிட்டோம், ரைட்டா? அதில் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது. குரூப் 4 எக்ஸாமில் ஸ்கூல் புக்ல இருந்து 62 கேள்வி கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்ல இருந்து ஞாபகம் வச்சுங்க, அந்த 62 கேள்வி ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னா அதில் இந்த இலக்கணம் சார்ந்த கேள்விகள்லாம் டேரக்டாக கேட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இலக்கணம்ல கான்செப்ட்னால அது கொஞ்சம் நம்ம அடிச்சிருவோம். நான் அதெல்லாம் சேர்த்து தான் நான் ஸ்கூல் புக்குன்னு சொல்றேன் 62. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 50 55 தான் வரும்னு வச்சுங்களேன். அவுட் சோர்ஸ் 38 கேள்வி, பியூர் அவுட் சோர்ஸ், இந்த ஓலைச்சுவடி அகராதி அந்த மாதிரி 38 கேள்வி. ஸோ மொத்தம் 100 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போனா இதே மாதிரி தான் அடுத்த வருஷம் வரும்னா உங்களால் 62லேருந்து 65 கேள்வி நிச்சயமா ஸ்கூல் புக்கில் தான் வந்திருக்கோம், படிச்சிருக்கோம், அடிக்க போறோம், தெளிவு இருக்கு. மீதி 35 தான் தெளிவு இல்லை. இதை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் தமிழை பற்றி, ரைட்டா? குரூப் 2 எக்ஸாம்ல ஸ்கூல் புக்ல இருந்து 74 கேள்வி கேட்டாங்க. இந்த வருஷம் வந்துச்சுல 2025 குரூப் 2 எக்ஸாம்ல 74 கேள்வி கேட்டாங்க. அவுட் சோர்ஸ் 26 கேள்வி. ஸோ மொத்தம் 100 கேள்வி. இங்க பாருங்க, குரூப் 2லயும் அவுட் சோர்ஸ் கேட்டிருக்காங்க, ஆனால் கொஞ்சம் ஈஸியாக கேட்டு விட்டாங்க, ரைட்டா? அதனால தமிழ்ல ஒரு 85 80 அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் இங்கிலீஷ் ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக கேட்டாங்க குரூப் 2 எக்ஸாம். கஷ்டம்னா இதே மாதிரி கொஞ்சம் இந்த டிஃப்ரெண்டாக சினானம் சண்டம்ஸ் கேட்டாங்க. ஸோ 100 கேள்வியில் 26 கேள்வி அவுட் சோர்ஸ், 74 ஸ்கூல் புக்கு. அப்போ ஒரு காலத்தில் 100க்கு 95 கேள்வி ஸ்கூல் புக்கு, 5 கேள்வி அவுட் சோர்ஸ் இருந்த காலம் உண்டு இருந்துச்சு முன்னாடி, ரைட்டா? பழைய சிலபஸ்ல. இப்போ அப்படி இல்லை, ரைட்டா? இப்போ வந்து அப்படி அந்த ட்ராக்கே இல்லை, அந்த சிஸ்டமே இப்போ இல்லை, சிஸ்டமே மாறிடுச்சு, சிஸ்டமே டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணி விட்டாங்க TNPSC. நம்ம சிலபஸை குறைங்க சிலபஸை குறைங்கன்னு கேட்டோம். நம்ம என்ன எதிர்பார்த்தோமா இப்படி செய்வாங்கன்னு? சிலபஸை குறைச்சி விட்டோம். சார் சிலபஸை குறைச்சி விட்டாங்க, நல்லது செய்வாங்கன்னு நினைச்சோம். ஆனால் இப்படி பண்ணி விட்றாங்க. நம்ம என்ன எதிர்பார்த்தோமா? அதனால நம்மளுக்கும் அது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கு. ஸோ இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இதான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இதான் டேட்டா சொல்லுது. அப்போ ஒரு 70 கேள்வி நிச்சயமா நம்மளால படிக்க முடியும் ஸ்கூல் புக் அப்படி படிச்சு 70க்கு 70 வாங்கினது அது நம்ம டார்கெட்டு, ரைட்டா? மீதி 30 கேள்வி ஆப்ஷன் எலிமினேஷன் அது இதுன்னு சும்மா ரேண்டமாக படிச்சுட்டு போகுது. இந்த தமிழ் அவுட் சோர்ஸுங்கிறத நம்ம கொண்டு போக போகிறோம். ஏன்னா நிறைய ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம கொண்டு போக போகிறோம். ஏதாவது ஹால் பண்ணி வச்சிருந்தோம் ஆனுவல் பண்ண வரைக்கும் கொண்டு போக போகிறோம். ஆனால் அதுல ஒரு சிக்கல் இருக்காது, நம்ம சொல்லிட்டு நம்ம கொண்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். அது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே சொல்கிறேன். இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இலக்கணம் 25, சொல்லகராதி 15, எல்லாம் இது 5 அது 5ன்னு சொல்லிட்டு போகுது, எல்லாம் போகுது, ஓகே. இப்போ இன்னமும் வந்து தமிழ்லா இலக்கணமா இருக்கே அப்படிலாம் ஃபர்ஸ்ட் பேசக்கூடாது, ரைட்டா? தமிழா இலக்கணம், இலக்கணம் தான் மெஜாரிட்டி தமிழ்ல, அப்பெல்லாம் இங்கே இல்லவே இல்லை. 50 கேள்வி தான் இலக்கணம், 50ல இருந்து 55 கேள்வி தான் இலக்கணம். இலக்கணம்ங்கிறது 50 கேள்வி தான், பாதிக்கு பாதி தான். மீதி பாதி இலக்கணமே இல்லை, அது மனப்படம், அது எங்க வேணா கேட்பாங்க, அது இப்படிதான் இருக்கு. இப்போ நம்ம நல்லா புரிஞ்சுங்க. சந்திப்பிலேயே தைரியமா படிக்கலாம். அதாவது எங்கெல்லாம் கான்செப்ட் இருக்கோ, பியூர் இலக்கணம் இருக்கோ, அங்கெல்லாம் கிங்குங்க. நம்ம ராஜா. ஏய் சந்திப்பில் என்ன மாரி கேட்டுங்க அப்படின்னு சேலஞ்ச் விடலாம் TNPSC. அதே மாதிரி ஒருமை பன்மை என்ன மாரி கேட்டுருவீங்களா? சேலஞ்ச் விடலாம். ரைட்டா? இப்ப பெயரச்சம், வினையாளனின் பேரு, வேர்ச்சொல்லு, வினைமுற்று, என்ன வல்லின மிகுமு மிகா, புரியுதா உங்களுக்கு? எல்லாத்தையுமே சேலஞ்ச் பண்ணலாம். என்ன மாரி கேட்டுற முடியுமா? ராஜா கிங்கு, இலக்கணம், கான்செப்ட். கான்செப்ட்ல பிரச்சனையே இல்லைங்க. கான்செப்ட் தான் படிக்கிறதுக்கு ஈர்க்கவும் செய்யுது. மீதி இந்த மனப்பாடம் பண்றதுல ஈர்க்கவே மாட்டேங்குது. சொல்லும் பொருளும் இருக்கு. இங்கதான் பிரச்சனை வருது. இங்கதான் என்ன படிக்கிறதுன்னு தெரியல. ஒரு சொல் இது பொருள், அனிமையா இது பொருள், கலைசலா இது பொருள், அதுல ஒரு ஈர்ப்பே இல்லை பாருங்க. இப்ப ஜிஎஸ்ல ஈர்ப்பு இருக்குன்னா காரணம் புவியியலையே இந்தியா படிக்கிறடா, மேல அது கனவா இருக்கு, அங்க பாரு மலை இருக்கு பாருங்க, பாரு கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா இருக்கு பாரு, பாரு பாரு பால் படிக்கிறப்பாங்க பாரு, ஆர்டிகல் எழுதி அழகா அம்பேத்கர் எழுதிக்காரு பாரு, எழுதிக்காரு பாரு, உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க தீர்ப்பு பாரு. எக்கனாமிக்ஸ் படிக்கிறப்ப அங்க பாரு ஐந்தாம் திட்டத்தை போட்டு இந்தியாவை முன்னேற்றாங்க பாரு பாரு பாரு. யூனிட் 6 பாளையக்கார படிக்கிறப்ப எப்படி பிரிட்டிஷ் எழுத்தாங்க பாரு, எப்படி எடுத்துருக்காங்க பாரு, பிரிட்டிஷை எந்த அளவு போராடி இருக்காங்க பாரு, வேலுநாச்சி என்ன போரா, ஒரு ஈர்ப்பு இருக்கு ஜிஎஸ்ல. மேத்ஸ்ல அப்படி போட்டு பார்க்குறப்ப அப்படியே நம்பர்ஸோட விளையாடுறேன்டா நானு, பக்கடா ஃபார்ம்ல போடுறேன்டா. ஸோ ஜிஎஸ் மேத்ஸ் தமிழ்ல இலக்கணம் ஒரு 150 கேள்விகள் ஈர்ப்பு இருக்கு. எடுத்து காலைல எந்திரிச்சு நைட் வரைக்கும் படிக்கலாம், படிச்சு படிச்சு டெஸ்ட் போடலாம். நீங்க பண்ணிட்டு இருக்க மாதிரி இப்ப ஈர்ப்பே இருக்க மாட்டேங்குதே. இதுலலாம் நான் சொல்ல, இந்த சந்திப்புல பியூர் இலக்கணத்துல ஈர்ப்பு இருக்குங்க. பியூர் இலக்கணத்துல ஈர்ப்பு இருக்கு. மற்ற விஷயத்துல நான் சொல்றேன். இப்ப ஏன்னா பியூர் இலக்கணம்னா அதாவது அப்படி அது ஒரு ஒரு இலக்கணங்கிறது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இப்ப எனக்கே எனக்கா அப்படிங்கிறப்ப அந்த ஈட்டு ஒளி, என்ன ஈட்டு ஒளி உயிரெழுத்து அப்படி நீண்டுதுல, அது உயிரல படை அப்படிங்கிறப்ப மாத்திர அளவு ஏறுது. Thanks to Bhavanandi முனிவர், சூப்பரா இருக்கு. ரைட்டா? இலக்கணம் பக்கவா இருக்கு. அது மாதிரி நம்ம யூனிட் 7 சொல்லலாம். யூனிட் 7 திருக்குறள் படிக்கிறப்ப அப்படி திருவள்ளுவர் மாதிரி யோசிக்கிறோம்ல, யோசிச்சு அப்படி திருவள்ளுவர் என்ன திட்டுறாரு, என்ன நம்மளுக்கு வந்து சாபம் விடுறாரு, ஒரு குறள். அப்படி அறநூல்கள் படிக்கிறப்ப எனக்கு இதுல மாற்றக்கத்தே இல்லை, எனக்கு யூனிட் 7ல மாற்றக்கத்தே இல்லை, பிரச்சனையே இல்லை. அது 10th ஸ்டாண்டர்டாங்க, அதில் அப்படியே நிற்கிறாங்க, பிரச்சனை இல்லை. மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளும் திறன்ல அந்த பழமொழி ஓமை தொடர்ல எங்கிட்டோ போறது. கலை சொல்லு, இந்த மூணை மட்டும் பாருங்க. இதுல தான் வச்சு செஞ்சு விட்டாங்க 2025 குரூப் 4ல. எனக்கு இந்த யூனிட் 3 எழுதும் திறனும் பிரச்சனை இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கட்டா, எனக்கு ரொம்ப பிடிச்ச யூனிட் இந்த யூனிட் 3. யூனிட் 1க்கு அப்புறம் ரொம்ப பிடிச்ச யூனிட் 3. இதுல தான் அந்த தன்வினை பறவைனெல்லாம் வருது, அந்த பலர்பால் உயர்திணை எல்லாம் இங்கே தான் வருது, செம்மையா இருக்கும். ரைட்டா? யூனிட் 3 பிரச்சனை இல்லை.
யூனிட் 7 பிரச்சனை இல்லை, யூனிட் 3 பிரச்சனை. யூனிட் 1ல ரைட்டா, யூனிட் 2 பாருங்க. யூனிட் 2ல இந்த செகண்ட் பாரா தேர்ட் பாரா பிரச்சனை இல்லை. இந்த சொல்லும் பொருளும் ஒரு சொல் பல பொருள் இதெல்லாம் நீங்க அவுட் சோர்ஸ் எடுத்து இதெல்லாம் சொல்லும் பொருள் நடத்துங்கன்னா அதில் நடத்துறப்ப அது ஒன்று இதே இல்லை எங்க நீங்களே மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கு. அது ஷார்ட்கட் போட்டாலும் நான் சிக்கலாக சொல்லிடுறேன். அப்போ இப்போ நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நீங்க யூடியூப்ல அப்படியே நிறைய வீடியோஸ் பாக்குறீங்க. ஒருத்தவங்கள மரபுத்தோட இங்க பாங்க, இந்த 20 படி, இன்னொருத்தவங்க ஏப்பா இங்க வாப்பா இங்க வா, இந்த சொல்லும் பொருளும் ஒரு 10 தர வாப்பா ஷார்ட்கட்டோட படிக்கிறேன். எத்தனை ஷார்ட்கட்டு எத்தனை படிக்கிறது? 10 ஒரு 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 சேனல் யூடியூப்ல இருக்காங்கன்னா ஒரு சேனல் நான் சொல்ற மரபுத்தோட 20 படி, இன்னொன்னு நான் சொல்ற சொல்லும் போல வா 20 படி, இங்க வா நான் சொல்ற இதை படி, ஒவ்வொரு 10 10 10 10 பாக்குறீங்க. நிச்சயம் என்ன? இந்த 10 வருமா, அந்த 10 வருமா, அந்த 10 வருமா, இந்த 10 வருமா, இந்த 10 வருமா, எந்த 10 வரும்? நிச்சயம் இல்லாத 40 கேள்வி தூக்கணுமா இல்லையா? TNPSC நம்ம கேட்கணுமா இல்லையா? கேட்டதா இருக்கும். எங்க நான் திரும்ப சொல்றேன், டிமோட்டிவேட் சொல்ல, நம்ம பாடி படிச்சுட்டு இருக்கோங்க. நம்ம ஜிஎஸ் மேத்ஸ் தரவா படிக்கிறீங்க, மாற்றக்கத்தே இல்ல. இல்ல இறக்கிற போட்டு பொழக்கிறீங்க, மாற்றுக்கத்தே இல்ல. யூனிட் 7 திருக்குறள் அருளும் போட்டு பொழக்கிறோம், மாற்றக்கத்தே இல்ல. நானே போட்டு ரிவிஷன்லாம் போட்டு கட்டியிருப்பேன். நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சுட்டு இருப்பீங்க, டெஸ்ட் போட்டுருப்பீங்க, அதில் மாற்றக்கத்து இல்லை. ஆனா ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு. படிக்கிறப்பவே ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருக்கு. தமிழ் ஒரு மாதிரி இருந்துட்டு இருக்கு. அதாவது அது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது அந்த அந்த சொன்ன உயிரிழப்படையே என்ன ரோஜா ரோஜாங்கிற ஒரு இது இருக்குல்ல, ஒரு ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல, அது வர மாட்டேங்குது. பிடிப்பு இருக்குல்ல, அந்த மோட்டிவேஷன் இருக்குல்ல, அது சொல்லும் பொருளுமே ஒரு சொல் பல பொருள் படிக்கிறப்ப என்னையா சொல்லு பொருள் மனப்படமா போன்னு அனிமை அனிமை அது இது கரைசல் கரைசல் இது இது வாட்சல் வாட்சல் பண்ணு படி படி படி, கிக்கு இல்லை. அது மாதிரி போதை ஏறணும் படிக்கிறப்ப. அந்த போதை இல்லை, இது ஒரு மாதிரி போதை, ஒரு படிக்கிற போதை வரணும். அப்படியே ஒரு அது ஒரு இந்த பொருளாதாரம் படிக்கிறப்ப, பாலிட்டி படிக்கிறப்ப, என்ன சட்டத்திட்டம் படிக்கிறப்ப, நீதித்துறை படிக்கிறப்ப, ஐயோ நீதித்துறை, உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், சம சம சம, அந்த மாதிரி ஒரு ஒரு அப்படியே ஒரு அப்படியே இந்த தமிழ்லையும் அந்த இலக்கியம்ல படிக்கிறப்ப அப்படியே ஒரு மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம அப்படியே பாட்டு பாடிட்டே அப்படியே படிக்கலாம். பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே சம்மந்தப்பட்ட அப்படியே பழங்கள், அது சம்மந்தப்பட்ட நம்ம இளமை பெயர் அப்படியே அப்படியே அது ஒரு இருக்குல்ல, அந்த இது சொல்லும் பொருளும் வர மாட்டேங்குது. ஸோ என்னதான் சொல்ல வர இப்ப நீ ஏதாவது பேசிட்டே இருக்கே, என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்பீங்க. நான் ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னா, குழப்பம் இன்னும் தீரல, ரைட்டா? அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சரி இப்போ கொஞ்சம் நம்ம ஒரு கேம் மாதிரி இதை விளையாடுவோம். சரி, குழப்பத்தில் விட்டு TNPSC syllabus என்னன்னு கேட்போம், ரைட்டா? இப்போ இருக்கிற சிலபஸ் வச்சு ப்ரெடிக்ஷன் பண்ணுவோம். சரி, இந்த குழப்பத்தில் நான் படிக்கிறேன் சார், என்னை எப்படியா பாஸ் பண்ணி விட்ருங்க சார், என்ன சார் பண்ணுறது, பாஸ் பண்ணி விட்ருங்க சார் அப்படின்னா, இப்போ 100க்கு 90 எடுக்கணும், அதானே உங்கள் எய்மு, ரைட்? தமிழில் ஜிஎஸ் மேத்ஸை விடுங்க, அதை பொழந்துடலாம், தமிழையும் பொழந்துடலாம், சொல்கிறேன் 100க்கு 90. இப்போ அப்படி எடுக்கணும்னா அது ரியாலிட்டியாக இப்போ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் 89 எடுத்திருக்காங்க அப்படின்னா அப்போ ரியாலிட்டி என்ன செஞ்சுக்கணும்? 75 கேள்வி ஸ்கூல் புக்கில் வந்து கேட்குறாங்களே, அது 75 நீங்கள் எடுக்கணும்.
75 75 தூக்க முடியும். அது ஒரு வருஷத்துல தூக்க முடியும், அதுக்கு லிமிட் இருக்கு. அது ஒரு வருஷமே பத்தாதுன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா 75க்கு 70 தூக்கலாம். இந்த டார்கெட் ஓகே தானே? எப்படி நீங்க முன்னாடிலாம் தமிழ் 100க்கு 95 இருக்கணும்னு ஒரு டார்கெட் இருந்துச்சுல, அது ஓரளவுக்கு ரீசனபிளாக தானே இருக்கு. அந்த மாதிரி 75க்கு 70ங்கிறதும் ரீசனபிளானது தானே. ஏன்னா ஸ்கூல் புக்கை அப்படியே தட்டி தூக்குறோம், அப்படி வருது இல்லை. அதனால அதுக்கு 70 ஓகே. 75 ரொம்ப பெருசா இருக்கு, 70 ஓகே. அப்போ உங்க டார்கெட் 75 ஸ்கூல் புக்ல இருந்து 70 தூக்கணும், அது கன்ஃபார்ம். அதில் TNPSC எந்த ஒரு இதுவும் நடத்த போறது இல்லை, அதில் தெளிவாக இருக்கு. ஸ்கூல் புக்கு இலக்கணம் படிச்சு எழுதிடுறேன், ரைட்டா? இந்த அவுட் சோர்ஸுங்கிறப்ப ஒரு சிக்கலான ஏரியா. இப்போ அதில் 25க்கு நீங்கள் 15 தூக்கி ஆகணும். அது எங்கே வேணா கேட்கட்டும், ஓலைச்சுவடி எதா இருந்தாலும் 15 தூக்கி ஆகணும் கட்டாயம். இல்லைன்னா நீங்கள் இதில் 70 எடுத்தீங்கன்னா இதில் 20 தூக்கணும். 25க்கு 20, அது கொஞ்சம் ரிஸ்க்கு, அது கொஞ்சம் பண்ண முடியாது. எப்படி எப்படியோ பண்ணி ஒரு 90 எடுக்கிறதுக்கு தாங்க செய்யணும். ஆனால் நீங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு, நீங்கள் 90 எடுத்தால் ஸ்டேட் ஃபர்ஸ்ட். நீங்கள் நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டுக்கு நான் ஐடியா கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் எல்லாமே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், ஸ்டேட் செகண்ட் எடுக்கணும், அதில் மாற்ற கருத்தே இல்லை. ஆனால் பாஸ் ஆகணும்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது வேலைக்கு போகணும்னு ஒரு இருக்குல்ல, அதுக்கு ஸ்டேட் 1000 ஸ்டேட் 2000 அப்படி எடுத்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை தானே. அப்போ ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டுக்கு 200க்கு 170 அவங்க எடுத்திருக்காங்க. இந்த வருஷம் 2025க்கான ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டுக்கான கேள்வி வந்து 200க்கு 170 கேள்வி அடிச்சிருக்காங்க, ரைட்டா? அப்படி தானே இருக்கு. இதெல்லாம் போன வருஷம் பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் கீழே இருக்கக்கூடிய இது. ஆனால் இந்த வாட்டி ஸ்டேட் ஃபர்ஸ்ட். அப்போனா தமிழில் 90, ஜிஎஸ்ல 55, மேத்ஸ்ல 25, மொத்தம் 170. இந்த ரேஞ்சில் தானே எடுத்துக்கணும், இந்த ரேஞ்சில் தானே எடுத்துக்கணும், இதை விட்டு மாறாதுல. ஸோ அப்போ 90 கட்டாயமாக எடுக்கணும்னா நீங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எய்ம் பண்ணுற ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் சொல்கிறேன், நீங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்டே எய்ம் பண்ணுங்கிற, ரைட்டா? அப்படி எய்ம் பண்ணாதா நீங்கள் ஸ்டேட் செகண்ட்லேருந்து ஸ்டேட் 5000 ரேங்க் வரைக்கும் வர முடியும். ஸோ அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு தமிழில் 85 எடுத்தால் போதும்னு வச்சுக்கோங்க. என்ன 90 எடுக்க வேணாம், உங்களால் 85 தான். என்ன இந்த மாதிரி கதை சொல்ல அது இதுன்னு கேட்குறாங்க. 85, ஜிஎஸ்ல 50, 70. இங்கே பாருங்க, ஜிஎஸ்ல 50 ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசிட்டு இருக்கேங்க. ஜிஎஸ்ல 50ல 75 25 தப்பு வாங்குங்க, 50ங்க. மேத்ஸ்ல 20ங்க. இதெல்லாம் ரொம்ப ப்ராக்டிக்கலுங்க. மேத்ஸ்லாம் நீங்கள் 15 தான் வரும், 16 தான் வரும், மேத்ஸே வராது. சும்மா அந்த கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் பேசக்கூடாது, கான்ஃபிடென்ட்டோட படிக்கணும். மேத்ஸ்லாம் வரும், நம்மளாம் இழுத்து போட்டு படிக்கணும். மைண்ட்லேயே கால்குலேஷன் போடுங்க, என்ன பெரிய மேத்ஸு. அதான் 20 எடுக்கணும். 155. இந்த 155 கேள்வி எடுத்துட்டீங்கன்னா லீஸ்ட் பாசிபிலிட்டி அடுத்த வருஷம் பாஸ் ஆகிறதுக்கு, ரைட்டா? அப்போ உங்களால் ஜிஎஸ்ல 55 கேள்வி அடிக்க முடியும்னா இங்கே தமிழில் 80 கேள்வி வச்சா போதும். அப்போ நீங்கள் 80 கேள்வி தமிழ் எடுத்தாலே பாஸ் தான். ஆனால் ஜிஎஸ் மேத்ஸில் ஸ்ட்ராங்காக இருந்தால் பாஸ். பாஸ் ஆகிறதுக்கு சொல்கிறேன், ரைட்டா? பாஸ் பண்ணி போஸ்டிங் அடிக்கிறது சொல்கிறேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் சொல்ல. ஆனால் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எய்ம் பண்ணணும். அப்போ 100க்கு 90 பாசிபிலிட்டியாக கேட்டால் பாசிபிலிட்டி என்ன? ஆனால் அந்த பாசிபிலிட்டிங்கிறது ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டுக்கு. நீங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எய்ம் பண்ணுற பட்சத்தில் அதுலேருந்து கீழே இருக்கிறதும் உங்களுக்கு வந்து அதாவது 90, 89, 88, 87, 86, 80, 80 வரைக்குமே நீங்கள் எடுக்கலாங்க. அப்போ தமிழில் 100க்கு 90ங்கிறத டார்கெட்டு, ஆனால் ப்ராக்டிக்கலாக 100க்கு 80 எடுத்தாலும் ஓகே தான், என்னால் எடுக்க முடியும் 2026ல். இந்த சிலபஸ் இவங்க கொடுத்துருக்க இந்த சிலபஸை வச்சு, இந்த குழப்பமான சிலபஸ் வச்சு ஜிஎஸ் மேத்ஸ் நான் காம்பன்சேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். ஜிஎஸ் மேத்ஸ்ல 55 60ன்னு ஏற்றி விட்றேன், மேத்ஸ்ல 23ன்னு ஏற்றி விட்றேன். ஏன்னா ரெண்டு கேள்வி தானே வித்தியாசமாக கேட்க போறாங்க. ஏதோ பெருசா இந்த ரோஜா அப்படின்னு ஏதாவது கேட்க போறாங்க. அது அந்த ஸ்பாட்ல எப்படின்னு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ரெண்டை விட்டு தள்ளுங்கிற மேத்ஸ்ல 23 வந்துரும்ல. ஜிஎஸ்ல 55 டார்கெட் வைங்க, என்ன அப்ப ஆப்ஷன் எலிமினேஷன் ஏதாவது தூக்கு 55, இங்கிட்டு 80 போடுங்க, முடிஞ்சு போச்சு, பாஸ் பாஸ் தானே. ஸோ 90ங்கிறது நம்ம இலக்க டார்கெட்டு, 80ங்கிறது ப்ராக்டிக்கலாக எடுத்தாலும் கூட நம்ம பாஸ் தான். ஸோ 80 to 90ங்கிறது பக்கா டார்கெட்டுக்கான அந்த ரேஞ்ச், ரைட்டா? ஸோ இதை டார்கெட்டாக வச்சு நம்ம ஓட வேண்டியது அவசியம். அப்போ இந்த சிலபஸ் குழப்பமான சிலபஸில் நம்ம எப்படி தாக்கி பிடிச்சி எப்படியா பாஸ் ஆகி அடுத்த வருஷம் கவுன்சிலில் போய் எப்படியா ஃபோட்டோ எடுத்து எப்படியா போஸ்டிங்கை வாங்குறத நம்ம வந்து இலக்கா இருக்கணும். இந்த வருஷம் நடந்துட்டு இருக்குல்ல அது மாதிரி. ஸோ அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஜிஎஸ் ப்ளஸ் மேத்ஸ் பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. இப்போ நம்ம பேசியிருக்க டேட்டில் 200க்கு 170 நமது இலக்காக இருக்கணும், நம்ம டார்கெட்டாக இருக்கணும். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நம்ம டார்கெட்டாக இருக்கணும். அதில் வெறித்தனமாக நம்ம ஓடுவதுக்கு ரெடி ஆகிடணும், ரைட்டா? ஸோ தான் நான் சொல்கிறேன். நான் பேசின வரைக்குமே உங்களுக்கு நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னா, ஜிஎஸ் மேத்ஸ் 100க்கு 80லேருந்து 90 டார்கெட் வச்சு எடுத்துடலாங்கன்னு புரிய வைக்கிறேன். தமிழில் 100க்கு நம்மளால் 80 எடுக்க முடியும், அதில் 85 எடுக்க முடியும். அதில் ஸ்கூல் புக்கில் பக்காவாக எடுத்துட்டு அவுட் சோர்ஸில் சும்மா ஏனாதானம் படிச்சுட்டு, ஏனாதானு சொல்ல முடியாது, அது ஏனாதானம் வார்த்தையை பயன்படுத்த முடியாது. எதெல்லாம் கண்ணில் போட்டுதோ படிச்சுட்டு போக வேண்டியதான். அப்படிதான் இருக்குது நிலமை, அப்படிதான் இருக்குது. ஸோ இதை வந்து TNPSC புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏதாவது வேற மாதிரி இந்த கலைச்சொற்கள்லாம் தூக்கி விட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு சிலபஸ் வேணால் இப்படி வேணால் கொடுக்கலாம். இந்த ஜிஎஸ் மேத்ஸில் தொட முடியாது. தமிழில் இந்த கலைச்சொற்கள் எல்லாம் டிஸ்பியூட்டடோ அதெல்லாம் தூக்க சொல்லிடுங்க. அதனால் தமிழை எலிஜிபிலிட்டியாக வச்சுட்டு ஜிஎஸ் மேத்ஸ் ஸ்கோரிங்காக வச்சுட்டு அனுப்ப சொல்லுங்கள், வேலைக்கு அனுப்ப சொல்லுங்கள். இவ்வளோதான் செய்ய முடியும் TNPSC, ரைட்டா? அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை எல்லாம் தீந்துரும். ஸோ நம்ம இலக்கான 200க்கு 170 அந்த இலக்கோட நம்ம பயணிப்போம். எல்லா வெறித்தனமாக படிச்சுட்டு இருக்கீங்க, எல்லா வெறித்தனமாக டெஸ்ட்டும் போட்டுட்டு இருக்கீங்க, ரைட்டா? ஸோ நம்ம அந்த சூப்பர் பிரைன் சீரிஸ் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. ஏன்னா இந்த ஆனுவல் பேனர் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம எக்ஸாம் வந்தாலும் கூட, 10 மாதம் கழிச்சு எக்ஸாம் வந்தாலும் கூட நம்ம மறுபடியும் படிச்சு கொண்டு போயிட்டே இருப்போம், ரைட்டா? மைண்டில் ஏற்றிட்டே இருப்போம். நம்ம அல்டிமேட் எய்ம் மைண்டில் ஏறுறது மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிள். என்ன பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, எதை படிக்கிறது, அதை படிக்கிறது, எதுவுமே இல்லை. படிக்கிறது எல்லாமே மைண்டில் ஏற்றிட்டு முடிஞ்சு போச்சு. ஏற்றி ஏற்றி ரிவிஷன் செய், முடிஞ்சு போச்சு, ரைட்டா? ஏற்றி ஏற்றி ரிவிஷன் செஞ்சுட்டு முடிஞ்சு போச்சு. அதாவது ப்ரூஸ்லி ஒரு இது சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, ஒரு நபர் 1000 வித்தியை கற்றுக்கிட்டாலும், ஏன்னா இந்த 1000 வித்தையும் ஒரு ஒரு முறை கற்றுக்கிட்டான்னு வைங்களேன், ஏன்னா ப்ரூஸ்லி வந்து அந்த நபரை அடிச்சு விட்ருவார், அடிச்சு சாய்ச்சி விட்ருவாரா. ஆனால் ஒரு வித்தையை 1000 முறை ஒருத்தன் ப்ராக்டிஸ் பண்ணுறான்னு வைங்களேன், அவரை வந்து ப்ரூஸ்லியால் அடிக்க முடியாதா, ரைட்டா? ஒரே வித்தையை 1000 முறை ப்ராக்டிஸ் பண்ணா. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ப்ரூஸ்லிக்கே சேலஞ்ச் விடணும். என்னன்னா, 1000 வித்தையும் 1000 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறேன். புரியுதா இல்லையா? ஒரு வித்தையை 1000 முறை ப்ராக்டிஸ் பண்ணாலே ப்ரூஸ்லியா தாங்க முடியாதுன்னா 1000 வித்தையும் 1000 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறேன். ஒட்டுமொத்த சிலபஸையும் 1000 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறேன். ப்ரூஸ்லியை நம்ம சேலஞ்ச் பண்ணணும் அந்த அளவுக்கு. ரைட்டா? நீங்கள் உங்கள் பேர் கணேசா இருந்தால் கணேஷ் லீ உங்கள் பேர் கார்த்திகா இருந்தால் கார்த்திகா லீ, ரம்யா இருந்தால் ரம்யா லீ. ரைட்டா? அந்த மாதிரி வெறித்தனமாக படிக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் 1000 முறை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். ரைட்டா? ஸோ மற்ற விஷயம் மற்ற எல்லாமே நான் வந்து வரிசையாக சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது thank you students.
2026க்கான TNPSC annual planar வெளிவந்துவிட்டது. 2026 குரூப் 4, குரூப் 2 மற்றும் குரூப் 1 படிக்கும் மாணவர்களா நீங்கள், உங்கள் குருநாத் அகாடமி வழங்கும் தளபதி பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. வகுப்புகள், டெஸ்ட், PDF ஆகிய அனைத்தும் அடங்கிய பிரம்மாண்டமான பேட்ச். வகுப்புகளை எடுப்பது உங்கள் சதீஷ் குருநாத் அவர்கள். 40,000 கேள்விகள், 1800 வீடியோக்கள், பாக்கெட் நோட்ஸ் அனைத்தும் வழங்கப்படும். TNPSC latest ட்ரெண்டை எதிர்கொள்வதற்கு சூப்பர் பிரெயின் சீரிஸ் நடத்தப்படும். நமது குருநாத் மாணவர்களைப் போல நீங்களும் வெற்றி பெற இப்பொழுதே இணையுங்கள். தளபதி பேட்ச். தளபதி பேட்சிற்கான ஆஃபர் தொகை 2300 ரூபாய் மட்டுமே. தளபதி பேட்ச் ஆஃபருக்கான கடைசி தேதி டிசம்பர் 25ஆம் தேதி வரை மட்டுமே. தளபதி பேட்சில் இணைய I want to join Thalapathy batch என 9443844441 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். உங்களை போஸ்டிங் வாங்க வைக்க போகும் தளபதி பேட்ச்.